உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் பெண்களே, இந்த மார்கழி மாதம் முழுவதும் உங்கள் வீட்டில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். உங்கள் குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். என்ன இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மார்கழி மாதத்தில் நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே தெய்வ வழிபாடுகளுக்கு உரிய மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மார்கழி மாதம் அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மார்கழி மாதத்துக்கு முன்பு வரைக்கும் தேவர்கள் உறங்கக்கூடிய காலமாகவும், இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அவங்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் கடவுள்கள் எழக்கூடிய நேரம், இந்த நேரத்துல நாமளும் எழுந்து நம்ம தெய்வங்களை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்றுவதால நினைத்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. முதல்ல நான் சொன்ன மாதிரி தான் இந்த 6 மாத காலம் தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும், இன்னொரு 6 மாத காலம் அவர்களுக்கு இரவு பொழுதாகவும் இருக்கும். அந்த வகையில இந்த மாதம் அப்படின்றது தேவர்கள் விழித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாதமாக சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சிறப்புமிக்க மார்கழி மாதத்துல நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீட்டுல குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும். பிரம்ம முகூர்த்த விளக்கு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 விளக்கு ஏற்றணும். நெய்யிலால ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. இல்லை நம்ம கிட்ட நெய்யெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்க நல்லெண்ணெய் ஏற்றிக்கலாம். அந்த நல்லெண்ணெயில ஒரே ஒரு சொட்டு நெய் மட்டும் சேர்த்து ஏற்றுங்க. இதை பஞ்ச முகூர்த்த எண்ணெய் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 விதமான எண்ணெய்கள் கொண்டும் ஏற்றலாம். ஆனால் நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று ஏற்றுனீங்க அப்படின்னா போதும். விளக்கு ஏற்றும் போது நமக்கு எத்தனையோ விதமான வேண்டுதல்கள் இருக்கும், எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருக்கும். அது எல்லாமே நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த தீபம் ஏற்றணும். இதனால நமக்கு கை மேல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். நிறைய பேர் எனக்கு சரியான வேலை இல்லை அப்படின்னு சொல்லி வேலை தேடுறவங்களா இருப்பாங்க. நிறைய பேருக்கு திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே போகும். நல்ல ஒரு வரன் கிடைக்காம இருக்கும். இல்லை திருமணம் நடக்கக்கூடிய நேரத்துல ஏதாவது ஒரு தடையினால அந்த திருமணம் நின்று போகலாம். இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கலாம். அல்லது குழந்தை பேரு, நிறைய பேர் கஷ்டப்படக்கூடிய ஒரு விஷயம் இந்த குழந்தை பேரு. அந்த குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு கூட நீங்க நினைத்து இந்த தீபத்தை இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல மார்கழி மாதத்துல ஏற்றணும். கண்களை மூடி தெய்வத்து மேல நம்பிக்கை வச்சு இந்த மாதம் முழுவதுமே நீங்க தீபம் ஏற்றணும். அதுலயும் முக்கியமா இந்த 5 தீபங்கள் நம்ம ஏற்றணும். இதை பஞ்சபூதங்கள் நமக்குள்ள இருக்கிறதாக சொல்லுவாங்க. அந்த இயற்கையுடைய ஆளுமைக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட இந்த இயற்கையை வந்து உணர்த்தும் விதமாகத்தான் இந்த 5 விளக்குகள் ஏற்றப்படுவதாக சொல்லப்படுது. இந்த 5 விளக்கையுமே பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி நம்ம வந்து வைக்கணும். கிழக்கு நோக்கி இருக்க மாதிரி வைக்கணும். பூஜை அறையில் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. நான் ஏன் பெண்கள் சொன்னேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த நேரங்களில் பெண்கள் தான் எழுந்து தீபம் ஏற்றுவாங்க. ஆனால் ஆண்களும் இதை வந்து தாராளமாக ஏற்றலாம். ஒருவேளை பெண்களுக்கு வந்து ஏற்றக்கூடாத சமயம் இந்த மாதவிடாய் நேரங்கள்ல இருக்காங்க அப்படின்னா அந்த நேரத்தில் கணவரோ குழந்தைங்களோ இல்லை வீட்டில் யார்கிட்டயாவது சொல்லி கூட நீங்கள் தீபம் வந்து ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் தீபம் எடுத்து வெளியே வச்சுட்டு கிழக்கு நோக்கி ஏற்றலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் பெண்கள் ஏற்ற முடியாத நேரத்தில் ஆண்கள் கூட இந்த விளக்கை வந்து ஏற்றலாம். ஸோ காலையில் 3 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம வீடுகளில் வந்து தீபம் ஏற்றலாம். என்னால் 3 மணிக்கெல்லாம் எழுந்துக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க 4 மணிக்கு கூட எழுந்து 4 to 6 இந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மார்கழி மாதத்தில் நீங்கள் தீபம் ஏற்றுவது அப்படின்றது அவ்வளவு சிறப்பு. எப்படின்னா மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருக்கிறது தான் இந்த மாதத்துடைய சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்கு. இந்த மாதத்துல நம்ம வந்து இந்த அசைவம் சாப்பிட்றதை முற்றிலுமாக தவிர்த்துட்டு நம்ம வந்து இறை வழிபாடுகள்ல வந்து ஈடுபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து வீட்டு வாசல்ல கோலம் போட்டு நம்ம பூஜையை வந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. 30 நாட்களுக்குமே நீங்க வந்து இந்த மாதத்துல கோவிலுக்கு போகலாம். வாசல் கதவை திறந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரவேற்கணும். அப்படி வரவேற்கும் போது கஜலட்சுமி மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம வந்து திறக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. வாசல்ல சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலம் போட்டு அதுல செம்பருத்தி பூ வந்து வச்சு அலங்காரம் செய்யணும். நிலைவாசல்ல 2 தீபங்கள் ஏத்துங்க. அது வந்து நெய்யாலேயோ அல்லது நல்லெண்ணெயாலோ இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சாயந்தரமுமே 2 தீபங்கள் நிலைவாசல்ல ஏற்றிக்கோங்க. தினமுமே காலையில திருப்பாவை திருவெண்பாவை பாசுரங்கள் பாடலாம். கந்தசஷ்டி கவசம் கேட்கறது படிக்கிறதுமே நல்ல பலனை நமக்கு வந்து நிச்சயமாக கொடுக்கும். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு ஏதாவது கொடுக்கலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். முக்கியமா நான் சொல்லக்கூடியது வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல தீபம் ஏற்றி இந்த மாதம் முழுவதுமே நீங்க வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.